ஆம்பூரில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமுமுக சார்பில் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய பாஜக அரசால் கொண்டு வரப்பட்ட வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் வேலூர் மண்டலம் சார்பில் மனிதநேய மக்கள் கட்சியின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் நஜீர் அகமது தலைமையில் ஆம்பூர் உமர் சாலையில் உள்ள பள்ளிவாசலில் இருந்து பேரணியாக புறப்பட்டு பஜார், நேதாஜி சாலை வழியாக காமராஜ் பவன் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட தமுமுகவினர் பங்கேற்று பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்று மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக காஷ்மீர் பகல்காம் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த 28 சுற்றுலா பயணிகளுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக ஜி இம்தியாஸ் பாஷா.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
இறைவன் சொத்தை காக்க நடத்தும்.
இறைவன் சொத்தை காக்க நடத்தும்.
எழுச்சிமிக்க போராட்டம்.
எழுச்சிமிக்க போராட்டம்.
என்பதை மறந்து விடாதீர்கள். விழுங்காதே, விழுங்காதே. வக்பு சொத்தை விழுங்காதே. மறவாதே, மறவாதே. வயிறு வெடிக்கும், மறவாதே. திருடாதே, திருடாதே. இறைவன் சொத்தை திருடாதே. அதானிகளுக்கு ஆவாதே. திருடாதே, திருடாதே. இறைவன் சொத்தை திருடாதே.